Hi, mom beauty arts பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு ஒரு product review தான் பார்க்க போகிறீங்க. இது நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்காக நான் வாங்கியிருக்க ஒரு ப்ராடக்ட். என்ன அப்படின்றதெல்லாம் ஓப்பன் பண்ணி நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஹானஸ்ட் ரிவ்யூவும் தரேன். யாருக்காவது வேணும் அப்படின்னா மீஷோ ப்ராடக்டோட அந்த கோட் நம்பர் வந்துட்டு நான் தரேன். போய் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. மீஷோவில் தான் நான் இது பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதுதான் அந்த ப்ராடக்ட். என்னென்னு மேபி நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமையும் இருக்கலாம். எனக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் நான் புதுசாக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி கலர்ஸ்லாம் இருக்குமா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ அதனால இது வாங்கியிருந்தேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைட்டர் பென். ஈவன் ஸ்கெட்ச் மாதிரி மார்க்கர் மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல. இந்த பவுச் தான் எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருந்தது. குட்டியாக காம்பேக்டாக நல்லா இருந்தது. சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் இதை டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பர்பிள் கலர் ஹைலைட்டட் பென் தான் வந்துட்டு இது. மார்க்கர் மாதிரியே இருக்கு இல்லையா? பாப்பா வந்துட்டு இதை மார்க்கர் மாதிரி தான் யூஸ் பண்ணினா. இது யாருக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கும் பாப்பாக்கும். பாப்பாவுக்கு வந்துட்டு 2 கொடுத்துட்டேன். அவள் உனக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ அவள் 2 கலர் எடுத்துட்டா. அண்ட் மிச்சம் இருக்கிற 4 வந்துட்டு 2 சப்ஸ்கிரைபருக்கு வந்துட்டு கொடுக்கலாங்க. 2 2. நேற்று 2 வின்னர் வந்துட்டு நம்ம சூஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ அவங்களுக்கு தான் வந்துட்டு இந்த ஹைலைட்டர் பென் வந்துட்டு வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி நிறைய கிஃப்ட்ஸ் இருக்குது. அதெல்லாம் இன்னும் வரப்போகிற கிவ் அவே வின்னர்ஸ்க்கு வந்துட்டு நம்ம கொடுத்துடலாம். இப்போ இது எப்படி ரைட் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். 6 கலர்ஸ் இருக்குது இல்லையா? ஒன்று வந்துட்டு ஆரஞ்ச், ஒன்று வந்து லைட் பிங்க், ஒன்று எல்லோ, அப்புறமா light green, sky blue, purple. இந்த 6 கலர்ஸ் தான் வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. பிங்க் அப்படின்னா நல்ல லைட் பிங்காக இருக்கும். ஒரு 2-3 ஷேடு கொடுத்தா தான் வந்துட்டு அது கலரே வந்துட்டு ஆகும். சேம் போட் அதே மாதிரியே தான் ஸ்கை ப்ளூவும் அண்ட் எல்லோ கலருமே வந்துட்டு. எல்லோ கூட பரவாயில்ல, ஆரஞ்சு, பிங்க்கு, ஸ்கை ப்ளூ இந்த மூணுமே வந்துட்டு ரொம்ப லைட்டாக இருக்கும். ஒரு டபுள் ஷேட் அந்த மாதிரிலாம் கொடுத்தா தான் வந்துட்டு நல்லா ஹைலைட்டடாக வந்துட்டு தெரியும். அந்த மாதிரி தான் இருந்தது. பட் எல்லாமே வந்துட்டு நல்ல கண்டிஷனில் இருக்கும், சூப்பராக இருக்குது. எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம க்ரீன் கலர் மட்டுமே வந்துட்டு பார்த்துட்டு ஒரு மாதிரி பால் பச்சை கலரில் பார்ப்போம் இல்லையா ஹைலைட்டர், அதை மட்டுமே பார்த்துட்டு இதை பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதோட ஷேப்புமே வந்துட்டு நல்லா இருக்குது பாருங்களேன். சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் பிளாக் கலரில் ஆஸ்ட்ரானட்னு எழுதி நட்சத்திரம், கோள்கள் இதெல்லாம் வந்துட்டு ட்ரா பண்ணி அழகாக கொடுத்துருக்காங்க. அந்த குட்டி ஸ்டார் மாதிரி இருக்கு இல்லையா, அதெல்லாம் கலர் ஐடென்டிஃபிகேஷனுக்காக வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நான் அதை எவ்வளவோ ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணேன், பட் ஓப்பன் ஆகவே இல்லை. இப்போ பாப்பா கிட்ட காமிக்கும்போது அவளோட ரியாக்ஷன் பாருங்க.
இங்கே தாங்க, அப்படி இல்லை, இங்கே தாங்க, இங்கிட்டு தான், இந்த சைடு அப்படி ஓப்பன் பண்ணுங்க. ஹைலைட்டர் பென் அப்படின்னா இது ஒரு பென்னு.
தா, இப்படி ஓப்பன் பண்ணணும். ஐயோ வழுக்குது கை.
இதையா?
மேலே அப்படி தூக்குங்க. தூக்கு தூக்கு தூக்கு, அப்படிதான் பிடிச்சு இழுங்க. வெரி குட், அவ்வளோதான். அதெல்லாம் வராது. தாங்க. இப்போ இது இருக்கா, இதில் வந்துட்டு இப்படி ரைட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி தெரியுதா? பிங்க் கலரில் எழுதுதா? அந்த மாதிரி லைட் பிங்க்கில் தான் எழுதுது. அந்த மாதிரி ஒவ்வொரு கலர்ஸ் அது எல்லாமே. ஓகே, உனக்கு இல்லை இது, உனக்கு இல்லை தங்கம். இது இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்காக. ரெண்டு மட்டும் நீ எடுத்துக்கோ. உனக்கு என்ன ரெண்டு கலர் வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. சரியா? இப்படி ஓப்பன் பண்ணணும். இல்லைங்க பிடிச்ச. Very good.
வரப்போகிற கிவ்அவேல நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்களும் வின் பண்ணுங்கள். Thank you, take care.